இன்னைக்கு எபிசோடில் இனிமே பொய் சொல்ல மாட்டேன்னு ரோகிணி சத்தியம் பண்ணி விஜயா அண்ணாமலை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அப்பவும் விஜயாவுக்கு மனசு ஆறவே இல்லை. ரோகிணிக்கு தனியாக ரூம் தர முடியாதுன்னு பழி வாங்கும் படலத்தை அவங்க ஆரம்பிக்கவும், ஏற்கனவே ஹால் இங்கே ஃபுல்லாக தான் இருக்குது, இங்கெல்லாம் இடம் இல்லை அப்படின்னு மீனா போர்க்கொடி உயர்த்தவும், பாட்டி இனிமேயாவது காசு சொத்துன்னு பேராசைப்படாமல் சந்தோஷமாக வாழ பாருங்க, மனோஜே எனக்கு முன்னவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டான்ல, இனிமே இதெல்லாம் பார்க்காத, அவங்கள சந்தோஷமாக வாழ விடு அப்படின்னு விஜயாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனாலும் விஜயா, பாட்டி நீ இன்னைக்கு இருப்ப, நாளைக்கு போயிருவ, அதுக்கப்புறம் அவளை நான் பார்த்துக்கிறேன், நீ எனக்கு மாமியார், ஆனால் அவளுக்கு நான் தான் மாமியார், அவளை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அமைதியாக நிற்கிறாங்க விஜயா. ரூமுக்குள்ளே போன மனோஜ் ரோகிணி கிட்ட, எங்கிட்ட கூட சொல்லாமல் இவ்வளவு நாள் பொய் சொல்லி என்னை ஏமாத்திட்டியே அப்படின்னு கேட்குறாரு. நான் உங்கள் மேலே உயிரே வச்சுருக்கேன், நீங்கள் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு ரோகிணி சொல்லவும், இதுவும் பொய் தானே, இதை மட்டும் நான் எப்படி நம்புறது, இன்னும் என்னென்னலாம் பொய் சொல்லி வச்சிருக்கியோ அப்படின்னு ரோகிணி கிட்ட பேசாமல் ஒதுங்கி போகிறாரு மனோஜ். அந்த நேரத்தில் மொட்டை மாடியில் முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி இவங்கெல்லாம் மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. மனோஜ் எனக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்கிறதெல்லாம் பொய் தான் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த பார்லர்காரம்மா சொல்கிற பொய்யெல்லாம் முடிவுக்கு வரல, இந்த பார்லர் அம்மா இன்னும் ஏதோ பெருசாக மறைக்கிறாங்க அப்படின்னு தன்னோட சந்தேகத்தையும் சொல்கிறாரு முத்து. இதையெல்லாம் மறைஞ்சிருந்து கேட்ட மனோஜ் மனசு வருத்தப்பட்டு மறுபடியும் ரூமுக்கே போகிறாரு. அங்கே போய் தனியாக உட்காந்துடுறாரு. எவ்வளவு நம்ம சத்தியம் பண்ணியும் இவ்வளவு பேசியும் நம்மளை நம்ப மாட்டேங்கிறானே அப்படின்னு ரோகிணியும் தவிக்கிறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிட்டாங்க. நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்து, அண்ணாமலை, சுருதி எல்லாருமா சேர்ந்து விஜயாவை செம்மையாக கலாய்க்கிறாங்க. பணக்காரி சொத்து வரும்னு தூக்கி வச்சு கொண்டானியே, இப்போ என்னாச்சு அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. உங்கள் ஃபேவரட் மருமக ரோகிணி தானே, அது இப்போ மாறிடுச்சா, இல்லை அதுவே தொடருமா, இல்லை அடுத்து அந்த இடத்துக்கு யார் வருவாங்க அப்படின்னு சுருதியும் போட்டு கலாய்க்கிறாங்க. ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன அப்படின்னு பாட்டு பாடி செம்மையாக கிண்டல் பண்ணுறாரு முத்து. இப்படி இவங்க எல்லாரும் கலாய்ச்சி விஜயாவோட கோபத்தை செம்மையாக தூண்டி விட்டுறாங்க. இப்போ அந்த கோபத்தையெல்லாம் விஜயா கொண்டு போய் ரோகிணி மேலே தான் காட்டுவாங்க. அடுத்து மாமியார் மருமகளை கொடுமை பண்ணுற படலம் தான் ஆரம்பிக்கும் போல இருக்கு. என்ன நடக்க போகுது, ரோகிணி விஜயா கிட்ட என்ன பாடுபட போகிறாங்க, இதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.